ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நம்ம போகணும் அப்படிங்கும்போது நம்முடைய வேலையை அதிகப்படுத்துறதுனால வர ஆசீர்வாதத்தை விட நம்மை படைத்த தேவனோடு நம்ம அதிகமாக நேரத்தை செலவிடும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதங்கள் தானாக கூடும். இதுதான் வேத வசனம் வந்து நமக்கு சொல்லித்தர உண்மை சத்தியம். இப்போ இதில் என்னென்னா, நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் டெய்லி நம்ம உழைக்கலாம், நம்ம ரொட்டீன் ஒர்க்கை செய்யலாம். ஆனால் அதனுடைய ரிசல்ட் வந்து பல காரணங்களுக்கு கட்டுப்பட்டது. அதாவது சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். நம்ம என்னதான் கடினமான முயற்சி எல்லாம் செய்தாலும் சுச்சுவேஷன் சரி வரல அப்படின்னா ரிசல்ட் சரியாக வராது. ஆனால் ஒரு முக்கியமான டைம் வேலை செய்ய வேண்டிய நேரத்தில், சரி ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெஸ்ட்டு தான், ஆனாலும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஏன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும் அப்படின்னா நமக்கு உள்ள வந்து அந்த வார்த்தை வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா வார்த்தை தான் வல்லமை உள்ளது. வார்த்தை வந்து இயேசு கிறிஸ்து. ஆதியிலே வார்த்தை தேவனாக இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வார்த்தை, the words have power, வார்த்தைக்கு ஒரு வல்லமை உண்டு. இந்த வார்த்தையை எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறோமோ நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம், வார்த்தை வேலை செய்யும். இவ்வளோ நாள் அப்படிதான் வேலை செஞ்சுருக்கு. இப்போ அதனுடைய அடுத்த ப்ரமோஷன், அடுத்த கட்டத்துக்கு நம்ம மேலே கொஞ்சம் போக போகிறோம். இந்த வருஷம் வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான வருஷமாக இருக்காது. உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்ம முத முதல் இந்த டிவோஷன் ஸ்டார்ட் பண்ணப்போ கடினமான காலம் பின்னாடி வரும், நம்ம வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஆண்டவரோடு இருக்கணும்னு சொன்னோம். ஆண்டவர் இம்மட்டும் நம்மளை வந்து எந்த நோய், எந்த ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்லாம் இல்லாமல் காப்பாற்றிட்டாரு. ஸோ அதுக்காக ஒரு நன்றியை சொல்லிட்டு இன்றைய பகுதியை வந்து நம்ம தியானிக்க ஆரம்பிப்போம். அதாவது அடிப்படையில் வந்து ஞாயிற்றுக்கிழமையானா பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போகிற கிறிஸ்டியன்ஸ் கோடிக்கணக்கில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து போராட்டங்களோடவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க, வியாதியோடவே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, பண கஷ்டம், பிரச்சனைகள், குடும்பத்தில் சமாதானம் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க ஜெபிச்சுட்டே இருப்பாங்க. ஜெபம் ஒரு பகுதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, ஜெபம் மட்டும் பத்தாது, நான் கொடுக்குற அதிகாரத்தை எடுத்து நீங்க யூஸ் பண்ணணும். சர்ப்பங்களையும் தேள்களையும் அதை மிதிக்கக்கூடிய அதிகாரத்தையும் எல்லா துரைத்தனங்கள் எல்லா அதிகாரத்துக்கும் மேலே இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய பவர், அத்தாரிட்டி, இந்த அதிகாரத்தை வந்து நமக்கு இலவசமாக கொடுத்துருக்கிறார் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது. அப்போ அந்த அதிகாரத்தை வைத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சூழ்நிலைகளை மாற்றணும். சூழ்நிலைகளுக்கு பயப்படக்கூடாது. ஆனால் சூழ்நிலைகளை நமக்கு எதிராகவோ நமக்கு வந்து நஷ்டம் விளைவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது பதட்டப்படாம அந்த சூழ்நிலையை மாற்றி அமைத்து நமக்கு ஃபேவரபிளா, நமக்கு ஆசீர்வாதமாக வைக்கக்கூடிய அந்த அதிகாரம் நமக்கு இருக்கு. அப்போ முதலாவது நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய உண்மை சத்தியம் என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் என்னன்னா, அவங்க வந்து இயேசு கிறிஸ்து வீற்றிருக்கிற இடத்துல அவரோடு கூட, அதாவது இந்த உலகத்தை ஆளுகை செய்கிற வல்லமை, அந்த உலகத்தினுடைய லோகாதிபதிகள் அப்படின்னு வசனம் சொல்லுது, ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ், இந்த உலகத்தை கண்ட்ரோல், இந்த ஒவ்வொரு பொலிட்டிக்கல் லீடர்ஸு இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ற பொலிட்டிக்கல் பவர்ஸை வந்து அதை அதுக்கு கண் அதை அவங்க இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ற பவர்ஸ் அத்தாரிட்டிக்கு மேல அந்தகாரத்தினுடைய லோகாதிபதிகள். அப்போ அந்தகாரத்தில் இருக்கிற எல்லாமே வந்து என்னன்னா டார்க்னஸ், பிரின்சிபாலிட்டிஸ் ஆஃப் டார்க்னஸ். அந்த பிரின்சிபாலிட்டிஸ் ஆஃப் டார்க்னஸ், அதாவது சாத்தானுடைய ஆளுகைக்கு உட்பட்ட வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளுடைய சேனைகள். இப்போ இந்த உலகத்தை வந்து கண்ட்ரோல் பண்றது உலகத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகள், இவங்களை கண்ட்ரோல் பண்றது வான மண்டலங்கள் இருக்கிற பொல்லாத ஆவிகள். ஆனா இதுக்கு மேல வீற்றிருக்கிற பரலோகத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம ஆவியிலே வீற்றிருக்கிறோம் என்பது வந்து ஒரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவருக்கு சரியானபடி புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வந்து இங்கிலீஷ்ல அழகா சொல்லுவாங்க, believers are seated with Christ in heavenly places. விசுவாசிகள் கிறிஸ்துவோடு கூட மகா உன்னதங்களிலே அவரோடு கூட வீற்றிருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ பூமியில நம்முடைய சரீரமும் மனதும் வாழ்ந்தாலும் நம்முடைய ஆவி வந்து இயேசு கிறிஸ்துவோட பரலோகத்துல இணைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு மனுஷனும் நம்ம தொட முடியாது, நம்மளை வந்து டேமேஜ் பண்ண முடியாது, நம்ம சேதப்படுத்த முடியாது. அப்ப நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்முடைய உயிர் நாடியாக இருக்கிற ஆவியோடு நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்கிறது, ஒரு வெற்றி இருக்கிறது. இந்த உலகத்துக்கு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தோல்வி இல்லை, வீழ்ச்சி கிடையாது, டிப்ரெஷன் டிப்ரெஷன் அண்ட் தாழ்வு மனப்பான்மை கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து கிறிஸ்துவோடு கூட மகா உன்னதங்களிலே நம்முடைய இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்முடைய உயிராகிய பரிசு ஆவி வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இணைக்கப்பட்டிருப்பதனால இந்த உலகத்தினுடைய எந்த பவரும் நம்மளை வந்து தோற்கடிக்க முடியாது. ஸோ இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் அன்காம்ப்ரமைஸ்ட், இதை வந்து நீங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் அதை வந்து நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஐயோ பதட்டப்படக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் தேவனோடு கூட உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போ பிசாசு சாத்தான் ஒரு தீய சக்தியினுடைய அதிபதியா இருக்கிறான். அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னாக்க, பொய், நிறைய பொய்களை வந்து அந்த கிறிஸ்தவ மக்களிடத்துல பரப்பி வச்சிருக்கான். இயேசுவை அறியாத, சத்தியத்தை அறியாத ஜனங்க வந்து அதை நம்பிக்கிட்டு கஷ்டப்பட்டு வியாதிப்பட்டு வேதனைப்பட்டு அப்படியே வாழ்ந்து அழித்து போகிறார்கள். ஆனால் நம்ம வந்து பொய்யை நம்பக்கூடாது. என்னென்ன பொய் அப்படின்னா, சாத்தானுக்கு வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு நிகரான சக்தி இருக்கு அப்படின்னு நினைக்கிறதே ஒரு மிகப்பெரிய பொய். அவன் வந்து ஒரு விழுந்து போனவன், அவனுக்கு வந்து எந்த விதத்திலையும் அதிகாரமோ சக்தியோ கிடையாது. ஆனால் என்னன்னா, அவன் நம்மளோட யுத்தம் செய்கிற மாதிரி ஒரு போராட்டத்தை கொண்டு வர மாதிரி ஒரு பிரம்மை, ஒரு இமேஜை கொண்டு வருவான். சூழ்நிலைகளை வந்து அவன் அப்படி கிரியேட் பண்ணுவான். அந்த சமயத்தில் நம்ம ஜெபிப்பது ஒரு பகுதியாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரத்தை எடுத்து யூஸ் பண்ணி அதை மாற்றும் பொழுது வாழ்க்கை வந்து ரொம்ப ஃப்ரீயாகவும் லகுவாகவும் லைட்டாகவும் நல்லா சுலபமாக வெற்றிகரமாக வாழ முடியும். ஒருவேளை சம்பளம் குறைவாக இருக்கலாம், ஒருவேளை விளைச்சல் குறைவாக இருக்கலாம், ஒருவேளை வியாபாரங்கள் குறைவாக இருக்கலாம், ஒருவேளை ஆரோக்கியம் குறைவாக இருக்கலாம். ஐயோ என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பலவீனங்களையும் சூழ்நிலைகளையும் ஒருவேளை டாக்டர் ரிப்போர்ட்டு கூட அப்படி சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் நம்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஒருவேளை அது உண்மையாக இருக்கலாம், ஆனாலும் அதை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை வந்து நம்ம எடுத்து இயேசுவின் நாமத்தினாலே அதிகாரத்தை உபயோகப்படுத்தும் பொழுது அந்த அதிகாரத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. ஏன்னால் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து இந்த பூமி, பூமிக்கு உள்ள பாதாளம், பூமிக்கு மேலே இருக்கிற வானங்கள் எல்லாவற்றிற்கும் அதிபதி அவர் தான். ஸோ அவருக்கும் நமக்கும் டைரக்டா கனெக்ஷன் இருக்கிறதுனால எந்த நிபந்தனையும் இல்லாமல் மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்தில் நம்ம பதினெட்டு பத்தொன்பது இருபதாவது வசனங்களை படிக்கும் பொழுது அவருடைய எல்லா அதிகாரத்தையும் நம்ம எடுத்து யூஸ் பண்றதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்துருப்பதுனால நமக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நம்ம வந்து சூழ்நிலைகளை மாற்ற முடியும். இப்போ சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய அதிகாரத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை தைரியமாக எடுத்து ஒவ்வொரு நாளும் எடுத்து யூஸ் பண்ணணும். ஏதோ மாதம் ஒரு தடவை கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒருவேளை கரண்ட் சரியாக வரல அப்படின்னா அதை வந்து இயேசுவின் நாமத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தோடு நான் கட்டளையிடுகிறேன், இபி மேன் அந்த லைன் டிபார்ட்மெண்ட் வந்து கரெக்டாக சரி பண்ணி தரட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணும்போது ஒரு நாள் அல்ல இரண்டாவது நாள் அவங்க கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணணும். எவ்ரி டே ஒரு லைஃப்பில் வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக இதை வந்து பயன்படுத்தி பார்க்க வேண்டும் அன்றாட வாழ்க்கையிலே. அப்போது ஒரு சப்ஜெக்ட் டிஃபிகல்ட்டாக இருக்கா, இயேசுவின் நாமத்தினாலே இது எனக்கு வந்து ஞானம் உண்டாக கடவுது, இதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு எனக்கு வளர கடவுது அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து அந்த அதிகாரத்தை எடுத்து யூஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ண கண்டிப்பாக பழக வேண்டும். அடுத்து எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நம்ம தெளிவாக படிக்கிறோம். கிறிஸ்துவை தெரிந்து கொண்டவர்கள், அதாவது சபை, கிறிஸ்து சபை அப்படின்னா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க பல விதமான கட்டடத்துல இருக்கிற அந்த சபைன்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த சபையில ஒரு பிரயோஜனம் இல்லை, அது வெறும் செங்கல் சிமெண்ட். ஆனா உண்மையான சபை ஒரு மனுஷன், நம்ம தான் கிறிஸ்துவனுடைய சபை. அப்போ சரீரமாகிய சபை அப்படின்னா அவருக்குள்ள நம்ம ஒன்றாய் இருப்பதினாலே நம்மை வந்து அவர் சபையாக அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், அதன்படி நீங்க வந்து மகா உன்னதங்களிலே கிறிஸ்துவோடு கூட வீற்றிருக்கிறோம். எல்லா துரைத்தனங்கள், எல்லா இந்த உலகத்தையும் வானத்துல இருக்கிற அதிகாரம், பாதாளத்துல இருக்கிற அதிகாரத்தை விட மேலாக கிறிஸ்துவனுடைய கிறிஸ்துவோடு கூட நம்ம இருக்கிறதுனால அந்த அதிகாரம் நமக்கு செயல்படுகிறது என்பதை நீங்க வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சாத்தானை ஜெயித்து விட்டார். அப்ப இயேசு கிறிஸ்து வந்து என்றைக்கு சிலுவையில அவருடைய தன்னுடைய ஜீவன், அவர் வந்து பாவத்தை, அவர் பாவி அல்ல, பாவம் செய்யவில்லை, பாவத்தை அறியவில்லை, பாவம் அவருக்கு தெரியாது. வசனம் சொல்லுது பைபிள்ல, பாவத்தை அறியாத சுத்த கண்ணன் அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த இயேசு, அவர் இயேசு கிறிஸ்து நம்ம செய்த மனுஷ குலம், கம்ப்ளீட் மனுஷ வர்க்கம் செய்த பாவத்தை ஏற்றுக்கொண்டதுனாலே அவர் வந்து பாதாளத்திற்கு எடுத்து செல்லப்பட்டாரு. அங்க அவரிடத்துல பாவம் இல்லாததுனால சாத்தானை முறியடித்து பாதாளத்துக்கும் ஜீவனுக்கும் உண்டான எல்லா அதிகாரத்தையும் அவர் பெற்றுக்கொண்டாரு, ஜெயித்து விட்டார். அப்ப இனிமே சாத்தானுக்கு பவர் கிடையாது. இப்ப நிறைய சபைகள் வந்து சாத்தானை கட்டி ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா சாத்தானுக்கு வந்து பவர் கிடையாது, அவனால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவன் பொய்யை நம்ப வைக்கும் பொழுது இந்த உலகம் உங்களை வந்து ஜெயிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த உலகத்தை ஜெயிக்கணும்னா அவன் பொய்களை நீங்கள் புறம்பே தள்ள வேண்டும். நீங்க வந்து முழுமையா நம்பணும். இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வியாதிக்கு ஜ நம்ம வந்து சுகப்படுத்தணுமா, டாக்டர் பண்றதை விட இயேசு கிறிஸ்து சரியா எனக்கு பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையா நீங்க அதை நம்ப வேண்டும். அதே போல சூழ்நிலைகள் வந்து ஒருவேளை ஒரு வியாபாரத்திலேயோ இல்லை ஒரு விவசாயத்திலேயோ சரியா இல்லைன்னா, நான் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறேன், அவரோடு கூட மகா உன்னதங்களில் உட்கார்ந்து இருக்கிறேன், இந்த பூமி அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு, காற்று மழை சூரியன் எல்லாம் அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு, அதனால எனக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது அப்படிங்கிறத பிடிவாதமா நீங்க பலவந்தமாக நீங்க நம்ப வேண்டும். இப்படி நம்பினாதான் அந்த விசுவாசத்துக்கு உண்டான ரிசல்ட்டை நாம் பார்க்க முடியும்.
இப்போ நம்ம இது அதிகாரத்தை வந்து ரொம்ப ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால் வந்து இது தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், சில சமயம் நான் வந்து இடைப்பட்ட நாட்களிலேயும் இந்த இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டவர்கள், அதிகாரத்தை உபயோகிக்கிறவர்கள் எப்படி வாழ்றாங்க, அதிகாரம் தெரியாம வெறும் ஜபத்துல இருக்கவங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள் வருது அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு புரிய வச்சுட்டேன் அப்படின்னா, சாதாரணமா பாரம்பரியமா ஞாயிற்றுக்கிழமையான சபைக்கு போற கிறிஸ்தவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய உதவி, அவருடைய பரிசுத்தாவியின் மூலமாக நம்ம இந்த உலகத்தை ஆளக்கூடிய அதிகாரத்தை உபயோகப்படுத்துறதுனுடைய ரிசல்ட்டையும் நம்ம இதை நம்ம தியானிக்கும் போது, கேட்கும் போது இந்த வாரம் ஃபுல்லாக அதை வந்து நீங்கள் ரிசல்ட்டாக பார்ப்பீங்க, அனுபவிப்பீங்க. உங்கள் வாழ்க்கையிலேயே அந்த ரிசல்ட்டை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கொள்ளை நோய் கொரோனா வைரஸ். போன வருஷம் பிப்ரவரி மார்ச்ல இருந்து வீட்டுக்கு வெளியில கூட வர முடியாமல் பயந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த ஒரு வருஷ காலம் முடியல, அதுக்குள்ள கொரோனாவை மக்கள் மறந்துட்டாங்க. இப்போ கொரோனாவா ஒன்றா அதை பற்றி யாருங்க கவலைப்படுறா அப்படின்னு சொல்லி சராசரி வாழ்க்கை, மாஸ்க் போடுறது இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க. இப்போ இந்த தைரியம் அப்போ இல்லை. அப்போ ஒரு பொய்யை நம்பி நம்ம என்ன பண்ணிட்டோம் பார்த்தீங்கன்னா, அந்த உலகத்தினுடைய ஆளுகை செய்கிற அதிபதிகள், அது மனுஷர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற உலகத்தினுடைய ஆவிகள், அந்த வேர்ல்ட்லி ஸ்பிரிட்ஸ், இங்கிலீஷில் டீமன்ஸ், விழுந்து போன தீமை செய்யக்கூடிய சக்திகள், அதுதான் வந்து இந்த ஆவிகள், பொல்லாத ஆவிகள். இதெல்லாம் பொய் சொல்லி என்ன பண்ணிருக்கு, இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தை முடக்கி நிறைய பேரை கஷ்டத்துல கொண்டு வந்து ரொம்ப படாத பாடு இந்த ஒரு வருஷ காலம் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா தேவன் அதை வந்து நன்மையாக மாற்றுகிறார். என்னென்ன நன்மையா மாற்றிட்டாரு? இந்த ஒரு வருஷ காலம் மாசு கட்டுப்பாடு குறைஞ்சிருச்சு. அப்போ இயற்கை மழை ஜாஸ்தி ஆயிடுச்சு, விளைச்சல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுபோல மக்கள் வந்து குடும்ப உறவுகள் அதிகமாயிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து மாச காலம் வீட்டிலேயே இருந்ததுனால கணவன் மனைவியோ ஒரு இதுக்குள்ள சண்டை சச்சரவுகள் எல்லாம் குறைந்து ஒரு ஒரு மெஷின் போல வாழ்க்கை வாழ்ந்தவங்க என்ன ஆயிட்டாங்க, குடும்ப உறவுகள், ஒருத்தருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு தங்களை வந்து ஒரு நிதானத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பொய்யை அடிப்படையாக கொண்டு உலகத்துல வந்து நடந்த ஒரு பயத்தினுடைய ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து அதை பலமாக, அதாவது நெகட்டிவா பாசிட்டிவா மாற்றி ஸ்ட்ரெங்தன் பண்ணி அதை எதிர்க்கக்கூடிய ஒரு வல்லமையோடு நம்மளை இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரு. ஒரு என்ன பண்றது, சரியா வரலன்னா ஒரு ஜீரோ பண்ணி சரியாகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த உலகமே அழிஞ்சு போச்சு, இனிமே அவ்வளோதான், இந்த கொரோனாவை தாண்டி யாரும் பொழைக்கவே முடியாது, கொத்து கொத்தா சாகுறாங்க, சைனால ரோடுல சுட்டு கொல்றாங்க, எல்லாம் பொய் கட்டுக்கதைகள், ஒன்றுமே அப்படிலாம் நடக்கல. ஆனால் இந்த மீடியா, டிவி ஆகட்டும், நியூஸ் பேப்பர் ஆகட்டும், பொய்யான செய்திகளை பிரபலப்படுத்தி தங்களுடைய விற்பனைகளை வந்து அவங்க ஆதாரமற்ற செய்திகளை மக்களை பயமுறுத்தி அவங்க முன்னேறி அவங்க லாபம் பார்க்குறாங்க. அப்போது ஆரம்ப அந்த மார்ச் மாதத்துலேயே ஒரு மிகப்பெரிய ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்லா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பொய் மாயை, நம்பாதீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அவரை பற்றி சிரிச்சாங்க. இன்னைக்கு அதுதான் உண்மையாக இருக்கு இல்லையா? கொரோனா வைரஸ் இருக்கு, ஆனால் உங்களை கொல்லக்கூடிய சக்தி அதற்கு இல்லை. ஒரு காய்ச்சல் வைரஸ் ஃப்ளூ மாதிரி வந்து இன்னைக்கு நிறைய பேர் கோடிக்கணக்கில் இந்தியாவில் வந்துருச்சு, வெளியில சொல்லாமல் இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரெக்கவர் ஆகி நார்மல் லைஃப்ல இருக்கிறாங்க. ஆனால் வெளியில சொல்றது இல்லை, அவ்வளோதான். அப்போ பொய்யை நம்பக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு காரியம் உங்களை பயமுறுத்துகிற மாதிரி, உங்களுக்கு வந்து தோல்வியை தர மாதிரி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அது உடம்பினுடைய பலமாக இருக்கலாம், அல்லது பொருளாதார வீழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது விளைச்சலினுடைய ஒரு தடுமாற்றமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மை நேசித்து நம்மை தெரிந்து கொண்ட இயேசு கிறிஸ்து உங்களை வந்து நஷ்டத்துக்கோ கஷ்டத்துக்கோ விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். இதை நிறைய பேர் இன்றைக்கு நம்ம அனுபவத்துக்குள்ள கொண்டு வந்துட்டோம், அதை நம்ம தெரிஞ்சிட்டோம், அனுபவத்துல தான் இருக்கும். சரி, யார் இந்த சாத்தான்? ஏன் இப்படி பொய் சொல்றான்? ஏன் இதெல்லாம் வந்து இப்படி ஒரு நடக்குது? ஏன் ஆண்டவர் வந்து இந்த சாத்தானா ஒரே நிமிஷத்துல அழிச்சிட்டு நம்ம பிரச்சனையே இல்லாம இருக்க முடியாதா? இப்படிதான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய ஆரம்ப கால வந்து நம்ம சில சத்தியங்களை, உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆதாம் ஏவாளுக்கு முன்பாக பூமி இருந்தது. பூமி வந்து ஆதாம் ஏவாளுக்காக பூமி உருவாக்கப்பட்டது கிடையாது. பூமி உருவாக்கப்பட்டு பல யுகங்கள், பல ஆயிர பல லட்சக்கணக்கான வருஷங்களா கூட இருக்கலாம். அதனுடைய அளவு நமக்கு தெரியாது. அதன் பிறகுதான் ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் உருவாக்கப்பட்டார்கள். இப்போ அதுக்கு பேரு ப்ரீ ஆடமிக் கிங்டம், ஆதாம் ஏவாளுக்கு முன்பாக இருந்த ஒரு ராஜ்யம். அப்போ வானத்தில் இருக்கிற நம்மை படைத்த யாவே என்கிற பெயருடைய நம்முடைய தேவன், அவர் தான் நம்ம நம்ம மனுஷர்களுக்கு அப்படிதான் அவர் அறிமுகப்படுத்துறார். என்னுடைய பெயர், என்னுடைய நாமம் யாவே. அப்போ அவர் தான் நம்முடைய பிதா. பிதான்னு நம்மளை சொல்லும்போது தகப்பனே அப்படின்னு நம்ம வந்து அப்பான்னு கூப்பிடும் பொழுது அது பிதாவாகிய தேவன், அவருடைய பெயர் யாவே என்னும் நாமமுடையவர். அவரைத்தான் நம்ம அழைக்கிறோம். அவர் வந்து பல தூதர்களை, தேவ தூதர்களை வந்து அவர் பணிவிடைக்காக படைக்கிறாரு. அப்படி படைக்கப்பட்ட ஒரு தேவதூதன் தான் லூசிபர். இது வந்து தெளிவாக வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்த தேவதூதன் லூசிபர் தான் பிற்காலத்திலே தன்னுடைய சுய விருப்பத்தின்படி சாத்தானா மாறினான். தேவன் வந்து சாத்தானா படைக்கல, தேவன் வந்து தூதனா தான் படைத்தாரு. ஆனால் அவன் வந்து பெருமையையும் பொய்யையும் தேவனை விட மிஞ்சி போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு தன்னுடைய சுயாதீன விருப்பத்தின்படி அவன் சாத்தானாக மாறுகிறான். ஏன் அவனை உடனடியாக அழிக்க முடியாதா அப்படின்னா, அவன் எப்பொழுது லூசிபர் என்கிற பிரதான தூதன் தேவனுக்கு விட தன்னை உயர்த்தி கொள்ள நினைத்தானோ அப்பவே வானத்திலிருந்து அவன் கீழே தள்ளப்பட்டு விட்டான். அவனுடைய ஆக்சுவலா இருக்கிற இடம் பூமி கிடையாது. அவன் வான மண்டலங்களில் தேவனுடைய பிரசன்னத்துல யாவேக்கு முன்பாக தான் இருந்தான். ஆனா அந்த இடத்தை இழந்து அவன் கீழே விழும்போது தன்னோட நிறைய இந்த மாதிரி தூதர்களை அவன் இழுத்து கொண்டு வந்தான். அவங்கள ஏமாற்றி வஞ்சகம் பேசி அவன் பொய் சொல்லி அவங்களை இந்த பூமியை நம்ம ஆளலாம் அப்படின்னு சொல்லி இந்த பூமியை வந்து அவன் என்ன பண்ணிட்டான், ஆளுகைக்கு உட்படுத்தி கொண்டான். அப்போ ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம், அதுல இருந்து இரண்டாவது வசனத்துக்கு நடுவிலேயே வசனம் ஒண்ணுதான், ஆனா காலத்தின் அளவுல பலாயிரக்கணக்கான வருடங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது என்பது வந்து மறைமுகமாக இருக்கிற உண்மைகள். இப்ப நமக்கு அது தேவையில்லை. ஆஹ் ஆதியாகமம் ஒன்பது ஒன்றாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டுல பார்த்தா பூமி வெறுமையுமா இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ பரிசுத்தாவியானவர் ஜலத்தின் மேல் அசைவான். அந்த பூமி முழுவதும் சீர்கேடாய் ஒழுங்கின்மையாய் இருந்தது. அதை வந்து சரி செய்யும்படியாக பரிசுத்தாவியானவர் அசைவாடினார் என்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து ஆதியாகமம் ஒன்று ரெண்டு வசனங்கள். அந்த முதலாவது அதிகாரத்தை பரிசுத்தாவியானவர்கிட்ட கேட்டு படிக்கும் பொழுது அதனுடைய ரகசியங்களை அவர் வெளிப்படுத்த துடங் துவங்குகிறார். அப்போ ஒழுங்கின்மையை தேவன் அவர் வந்து பூமி வெறுமையாயும் ஒழுங்கின்மையாயும் இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வானத்துல தேவனுக்கு பணிவிடை செய்யும்படியாக உருவாக்கப்பட்ட லூசிபர் அவன் தீமையை சுதந்திரித்துக் கொண்டான். சுயாதீனமாக தன்னை தன்னை வந்து தன்னை படைத்த தேவன் யாவையோட உயர்த்தும்படியாக அவன் அவருக்கு மேல போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்த உடனே அவன் கீழே தள்ளப்படுகிறான். அவனோட நிறைய தூதர்கள் வந்து இந்த பூமியில விழுகிறாங்க. அப்பொழுதிலிருந்து அவன் சாத்தானாக மாறுகிறான். சரிங்களா? சாத்தான் என்பது வந்து அதனுடைய மூல பாஷையிலே விளக்கங்கள் எல்லாம் அவங்களுக்கு தேவைப்படும் பொழுது அதை நான் சொல்லுகின்றேன்.
அப்போ இந்த என்ன பண்றான் அப்படின்னா, இந்த பூமியை வந்து ஒழுங்கின்மையும் வெறுமையா அவன் பண்ணிட்டான். அதைத்தான் ஆதியாகமத்துல பார்க்குறோம், தேவன் வந்து அதை சரி பண்ணினாரு அப்படிங்கிறது. இப்போ ஏசாயா பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு பதினாலு. ஏசாயா பதினாலாவது அதிகாரம், தயவுசெய்து இந்த வசனங்களை வந்து நீங்க தியானிங்க, எழுதி பழகுங்க. பார்த்தீங்கன்னா ஏசாயா நான் பதினாலாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு. அப்போ அதில் பார்த்து அதில் பார்த்தீங்கன்னா அந்த வசனம் என்ன சொல்றதுன்னா, வானத்திலிருந்து விடிவெள்ளி நட்சத்திரமா நீ வந்து லூசிஃபர் நீ கீழே விழுந்துட்டியே, இந்த பூமியில நீ அறுபட்டு கீழே விழுந்துட்டியே, நீ இந்த தேசத்தை எல்லாம் பலவீனப்படுத்துற அப்படிங்கிறத வந்து அந்த வசனம் உறுதிப்படுத்து. அப்போ வானத்திலிருந்து லூசிஃபர் கீழே விழுந்ததுக்கு உண்டான வசனம் அதுதான். ஏன்னா ஏன் நீ விழுந்த அப்படிங்கிறத பதிமூணாவது வசனத்துல தெளிவா பைபிள் நமக்கு சொல்லித்தருது. இதோ வானத்திற்கு மேல நான் ஏறுவேன், தேவனுக்கு மேன் மேலாக என்னுடைய சிங்காசனத்தை அமைப்பேன். நீ இருதயத்துல நினைத்த மாத்திரத்துல நீ வானத்திலிருந்து தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அவருடைய சன்னிதானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டாய் அப்படின்னு சொல்லி ஏசாயா பதினாலாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு வசனங்கள்ல தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, லூசிஃபருக்கு வந்து ஏதோ ஒரு அதிகாரம் இருக்கு இல்லையா? அப்ப அவன் வந்து என்ன பண்றான், அந்த அதிகாரத்தை வைத்து கொண்டு வானத்தில் உள்ள நட்சத்திரங்களுக்கெல்லாம் மேலாகவும் பிதாவுக்கு மேலாக நான் ஒரு சிங்காசனத்தை அமைப்பேன் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா சும்மா இருக்கவன் நினைக்க முடியாது. அவனுக்கு ஏதோ ஒரு அதிகாரம் இருக்கிறது, அவன் புரிந்து கொள்றான். அதனால அவன் வந்து இந்த அதிகாரத்தை செயல்படுத்தும்படியாக அவன் திட்டமிட்ட உடனே, ஏன்னா தேவன் இருதயத்தின் ஆழங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர். நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத நம்ம நினைவுகள் வந்து நம்ம மூளைக்கு வரத்துக்கு முன்னாடி அவருக்கு தெரியும். அதுதான் அவருடைய ஞானம், அனந்த ஞானம், பரலோகத்தினுடைய ஞானம். அப்போ தேவன் வந்து இவ்வளவு பெரிய பூமியை படைத்து அதை ஆளும்படியா மனுஷனுடைய கையில ஒப்பு கொடுத்துருக்கிறாரு. நம்ம அந்த அதிகாரத்தை தெரியாம, அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ண தெரியாம சாத்தான் வந்து இன்னும் நம்மளோடு போராடுகிறதா நினைத்து கொண்டு நம்ம அந்த போராட்டமா இருக்கு, இப்படி போராட்டமா இருக்கு, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, விவசாயம் ஒத்துழைக்க மாட்டேங்குது, மழை ஒத்துழைக்க மாட்டேங்குது, வியாபாரம் ஒத்துழைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் உண்மையாக யதார்த்தமான உண்மைகளாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய அதிகாரம் உங்களுக்குள்ளாக புதைக்கப்பட்டிருக்கிறது, உங்க ஆவியில் அது இருக்கு. அப்போ அதை என்ன பண்ணணுங்க அப்படின்னா, நீங்க கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணணும்னா இஷ்டப்பட்டு அந்த அதிகாரத்தை இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்ன காரியம் வேணுமோ நீங்க கட்டளை எடுங்கள். தீமையான காரியம் நிறைவேறாது, கண்டிப்பாக நன்மையான காரியங்கள் வந்து நிறைவேறும். இப்போ அதிகாரத்துடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரத்தை நாம் புரிந்து கொள்வதனுடைய முதல் பகுதி.
அப்போ நம்ம வந்து முதலாவது நம்ம இந்த பூமியில இந்த உடம்புல வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்முடைய முன மனசு, கற்பனை, என்னென்னலாம் படிப்பு, அறிவு, இதெல்லாம் அறிவு, ஞானம், இதெல்லாம் மனசுல இருக்கு. உடம்பு இந்த பூமி ரெண்டு பூமியில இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற உயிர், ஆவி, அதுதான் உண்மையான மனிதன். இந்த மண்ணான உடம்பு வந்து மண்ணுக்கு திருப்பி போயிடும். இந்த ஆவி மட்டும்தான் உயிரோட அழிவில்லாது. அப்போ அந்த ஆவியோடு நாம் இயேசு, அந்த ஆவி வந்து நாம் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றாகி விட்டோம். அவருக்கு உண்டான எல்லா பவர், சக்தி, அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இதை நாம் புரிந்து கொண்டு விட்டோம் என்றால் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக மாறுவோம். அதனால அடுத்த பகுதியை தொடர்ந்து பார்ப்போம். சூழ்நிலைகள் ஒருவேளை இந்த ஏழு எட்டு மாதங்கள் உங்களை வந்து வசனங்கள், வார்த்தைகள் சரியா போகாததுனால சில பிரச்சனைகள், போராட்டங்களை ரொம்ப பெருசா பிசாசு, இந்த உலகத்தினுடைய அதிபதிகள், இந்த உலகத்தினுடைய மனுஷர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய த்ரெட்டனிங், ஒரு பயமுறுத்துகிற மாதிரி பெருசா கொண்டு வந்தாலும் நீங்கள் தோற்று போனவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து உங்களை வெற்றிக்கே உங்களை வந்து தன்னுடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டார். அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு தகப்பன் எப்படி தன் ஆஸ்திகளை பிள்ளைகளுக்கு சொத்து எடுத்து கொடுக்கிறாரோ அது போல அவர் கஷ்டப்பட்டு சிலுவையில சம்பாதித்த வெற்றியை உங்களுக்கு சுலபமாக, சுதந்திரமாக, இலவசமாக தருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதம் துவக்கத்திற்கு முன்பாக நாம் அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிப்போம். இந்த வருஷம் சூழ்நிலைகள் மிக கடுமையாக நம்முடைய வேலையோ, வியாபாரமோ, அன்றாட குடும்ப வாழ்க்கையோ, பொருளாதாரமோ, நம்முடைய சரீரத்தில் இருக்கிற ஆரோக்கியமோ, எது சேலஞ்சிங்காக போராட்டமாக இருந்தாலும் இந்த வருஷம் முடிவதற்குள்ள கண்டிப்பாக நாம் முன்னேறி மாற்றி அமைத்து விடுவோம். அதனால் நம்ம அதிகாரத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதால் இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. Praise the Lord.